அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளுடைய வித்தியாசம்தான். அல் ஜோ, அல் ஹசாசக், அல் மஹ்மசஹ், அல் மசகபஹ். இந்த எல்லா வார்த்தையுமே பசி என்ற அர்த்தத்துக்கு வரக்கூடியது. ஆனால் ஒன்று ஒன்றுலையும் வெவ்வேறு வித்தியாசம் தரக்கூடியதாக இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம்னா, ரெண்டாவது சூரா 155வது ஆயத்தில் வல நபுலு வண்ணக்கும் விஷயின் மினல் ஹோஃபி வல் ஜோ. அல்லாஹ் தஆலா நம்மளை எப்படிலாம் சோதிக்கிறாங்கம்ல, அதில் வரக்கூடிய இந்த ஜோங்கிற வார்த்தை சாதாரண பசி, உணவு கிடைக்காத ஒரு நிலை. சரிங்களா? இது எல்லா மனுஷனும் சில நேரங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை. அல் ஹசாசக் அப்படின்னா இது சஹாபாக்கள் அனுபவித்தது. 59வது சூரா 9வது ஆயத்து, வலவ் கான பிஹிம் ஹசாசக், நீண்ட நாள் ஒரு பசி. என்ன அதே மாதிரி அல் மஹ்மசஹ் வலா மஹ்மசத்துன் ஃபி சபீல் இல்லா, இதுவும் சஹாபாக்கள் அனுபவித்தது. 9வது சூரா 120வது ஆயத்து, பலவீனத்தை உண்டாக்கும் ஒரு பசி. அல் மசகபஹ் அவ் இதாமுன் ஃபி யோமின் தி மசகபஹ், அதாவது வறுமையில் ஏற்படும் துன்பமான ஒரு பசி. அல்லாஹ் இந்த பசியை விட்டு பாதுகாக்கணும். 90வது சூரா 14வது ஆயத்து. இந்த ஆயத்தை பற்றி ஒன்று சொல்கிறேன். இப்படிப்பட்ட வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு யார் பசி தீர்க்காங்களோ அவங்க வந்து அல்லா இடத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், உலாய்க அஸ்ஹாபுல் மைமுனா, அவங்க தான் வலதுசாரிகள். நாளைக்கு மறுமையில் அவங்களுக்கு சொர்க்கம்தான் கூலி அப்படின்னு ரபுல் ஆலமீன் அந்த சூறால வந்து பதிவு செய்கிறான். சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படி சொல்லி சொன்னால், நான் வந்து 2 வீடியோ கஷ்டப்படுறவங்களுடைய 2 வீடியோ 3 வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து கணவன் இல்லாத பெண்களுக்கு உதவி செய்கிறோம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து தகவல் தருவீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு அல்லாவுக்காக உதவி செஞ்சால் போதும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். கட்டாயமாக இந்த ஒரு நன்மைக்காக உங்களை வலதுசாரிகளாக கூட ஆக்கலாம். ஏன்னு கேட்டால் முக்கால்வாசி நான் இந்த வீடியோ போட்டது ஃபுல்லாக ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடியவங்க தான். ரொம்ப வறுமையில் வாடக்கூடியவங்க, அவங்களால உழைக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த வீடியோவை நான் போட்டிருப்பேன். உழைக்கக்கூடியவங்களாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஏதாவது உழைக்கக்கூடிய ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவங்களுக்கு ஏற்படுத்தி தருவோம். சரிங்களா? அதனால் அல்லாவுக்காக இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. நான் என்ன நம்பரில் உங்களுக்கு பணம் அனுப்பணுங்கிற தகவலை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.